வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளை, எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட கல்யாண புரோக்கர் ஆயிட்டாரு சபரி அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கறதுக்கு இருந்தது. ரொம்ப தமாஷாவும் இருந்தது. ஸோ கல்யாண மாலை மாதிரி இவங்க ஒரு மாலை நடத்துறாங்க. அதுல எஃப்ஜே வந்து மாப்பிள்ளை, அம்மா வந்து கனி அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. ஸோ இதுல என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பார்க்க போறோம். சூப்பரா கடலை போடுறாரு எஃப்ஜே அப்படிங்கிற மாதிரி அதை வந்து சிம்பாலிக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு ஊசி போன டாஸ்க் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு டாஸ்க் வந்ததுன்னா அடுத்தடுத்து அந்த டாஸ்கை பத்தி பேசாம புதுசா கல்யாண மாலைன்னு ஒண்ணு பண்ணி அதுல வந்து எஃப்ஜேவையும் கனியையும் உட்கார வச்சு சபரி வந்து புரோக்கர் வேலை பாக்குறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு அது. ஏன்னா அதை மாதிரி பண்ணி இதே ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர் எஃப்ஜே வந்து மாப்பிள்ளையா, மாப்பிள்ளை வந்து கடலை போடுவாரு அப்படிங்கிறாங்க. அதாவது கடலையில ஏதாவது பண்ணி கொடுத்தா சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பாரு அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு கடலை போட மாப்பிள்ளையா அவரு, ஓ, இவருக்கு இந்த மாதிரி பொண்ணு தான் கிடைக்கும்ட்டு ஒரு ரெண்டு மூணு பேரை காமிக்கிறாரு நினைக்கிறேன். சுபிக்ஷா, ரம்யா, அரோரா அவங்களெல்லாம் காமிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. ஸோ கடலை போடுறதுல வந்து எஃப்ஜே வில்லன். ஏன்னா ஏற்கனவே ஆதிரையை கடலை போட்டாரு. ஆதிரையோட லவ் இல்லை, நான் லவ்வே பண்ணல, உன்னை யார் சொன்னா அப்படின்னு சொல்லி அவங்க அவர் சொன்னாரு. நான் உன்னை லவ் பண்றேன் நான் சொல்லவே இல்லைன்னு ஆதிரையை சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ வியானாவை கிட்டத்தட்ட ரெண்டு வாரமா ஓட்டிட்டு இருக்காரு, ரெண்டு வாரமா மூணு வாரமா ஓட்டிட்டு இருக்காரு. ஆனா வியானா வந்து நான் வந்து ஃப்ரெண்ட்லியா தானே பழகணும் அப்படின்னு சொல்லி நேத்திக்கு ஒரு போடு போட்டாங்க. என்னம்மா சொல்ல வரீங்க நீங்க, எல்லாரும் இப்படியே சொன்னா எப்படிமா அது? ஆனா எஃப்ஜே இப்போ வந்து அரோராவோட காதல் கொண்டேன் அப்படின்னு சொல்லி ஓட்டிட்டு இருக்கிறாரு. ஸோ என்னங்க நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல கடலை போடுற மாப்பிள்ளையா இல்ல வந்து இவர் வந்து காதல் பண்ற மாப்பிள்ளையா, இவர் கடலை போடுறது தான் வந்துருக்காரு, யாரையும் காதல்லாம் பண்ண மாட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஆதிரை வந்ததுக்கு அப்புறம் ஆதிரை வந்து இந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்துப்பாங்கன்னு நினைச்சேன். அவங்க கேர்ஃபுல்லா தான் இருக்காங்க. பட் ஆனா இது வேற மாதிரி போயிட்டு இருக்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஆதிரை வந்து எஃப்ஜே கிட்ட பேசும்போது நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்லாம் சொன்னாங்க. லவ் பண்றேன்னு சொல்லலைன்னா அப்போ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் நானும் தாங்க, நான் எனக்கு வெளியில ஆள் இருக்குன்னு சொன்னேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நீ சொன்னதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்தேன் வீடியோல அப்படின்னு சொல்லி ஆதிரையும் சொன்னாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் ஓடிட்டு இருக்குங்க. ஆனா ஒரு விஷயத்த மாதிரி யோசிச்சிங்களா, ஆதிரை வந்து வியானா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருக்கும்போது நான் எல்லா விஷயமும் வெளியில இருந்து பார்த்துட்டு தான் வரேன், ஆனா அவன் நிறைய என்கிட்ட பொய் சொல்றான் எஃப்ஜே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே ஒரு டாஸ்க் ஆகிட்டாங்க. இப்ப எந்த பொண்ணு எஃப்ஜே விரும்ப போற பொண்ணுன்னு தெரியல. இவனுக்கு இதை வச்சு ஒரு கண்டென்ட் பண்றீங்களாடா, போய் இருக்கிற டாஸ்கை பாருங்கடா அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த டாஸ்கை பத்தி, இந்த ப்ரொமோ டூவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கல்யாண மாலை மாதிரி ஒரு டாஸ்க் நடந்தா நீங்க யாரை ஆதரிப்பீங்க, யார் யாருக்கு பொண்ணு மாப்பிள்ளைங்கிறதெல்லாம் சொல்லுங்க. சும்மா ஜாலியா பேசுவாங்க. Okay guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். ஸோ நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.